அனைவருக்கும் வணக்கம். அருமையான விவசாய பூமி 12 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னா பழனிக்கு பக்கத்தில் தாளையம்னு சொல்லுவாங்க. தாளையத்துக்கு பக்கத்தில் தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. மொத்தம் 12 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியில் தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. தண்ணிக்கு எப்பவுமே குறையாத ஒரு பூமிங்க இது. நல்லா தண்ணி உள்ள பூமிங்க இது. இந்த பூமி மடத்துக்குளத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி தார் ரோடு 300 அடி தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. முன்னாடியே தார் ரோடுங்க. தார் ரோட்டு மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது போக பக்கத்துலேயே ஊர் இருக்குங்க. ஊரடி தோட்டம் தாங்க இது. தண்ணியெல்லாம் சூப்பராக இருக்குங்க. தண்ணி எப்பவுமே குறையே வராதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 30 லட்சம் சொல்கிறாங்க. குறைத்து பேசிக்கலாங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க இது. விவசாயத்துக்கும் சரிங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரிங்க. அருமையான ஒரு பூமிங்க இது. இந்த பூமியை பற்றிய தகவல் எதுவும் வேணும்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.